ப்ரோஸ் அனைவருக்குமே வணக்கம். ஒரு முக்கியமான அப்டேட் வெளியாக இருக்கு என்று சொல்லாங்க. இந்த மாஸ்டர் லீக் தொடரில் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய பிரளயத்தை ஏற்படுத்தியிருக்காரு. அண்ட் ஏஜ் எல்லாம் வெறும் நம்பர் தான் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் கைஸ் ஒரு முக்கியமான செய்தி வெளியாக இருக்கு என்று சொல்லலாம். IPL March 22ஆம் தேதி கோலாகலமாக ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இன்னும் 9 நாள் தாங்க இருக்குது. ஓகே, இந்த சூழலில் வந்துட்டு dhoniக்கு இது லாஸ்ட் இயராக இருக்கலாம். ஆனால் நம்ம தலை என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் விளையாடுவேன் ப்ரோ, நான் ஃபிட்னஸாக தான் இருக்கேன், வேணா நீங்கள் நான் விளையாடும்போது ப்ராக்டிஸில் வந்து பாருங்கள், பயிற்சி கேம்பில் வந்து பாருங்கன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் வேற மாதிரி விளையாடுறாருங்க அப்பா. அதாவது அங்கே உள்ள வீரர்கள் அனைவருமே என்ன சொல்கிறாங்கன்னா, dhoniயோட விளையாடுற இளம் பிளேயர்கள் அண்டு ஸ்டீஃபன் ஃபிளமிங் எல்லாருமே என்ன மென்ஷன் பண்ணுறாங்கன்னா, இவர் தாயா கேப்டனு, இவர் தாயா கோச்சு, எல்லாத்தையுமே இவரே எடுத்துக்கிறாரு. டெஃபினட்டாக வந்துட்டு ஒரு வெறித்தனமாக நம்ம எம்எஸ்டி இருக்காரு. இந்த சாம்பியன் ட்ரோஃபி சென்னை டீமை தவிர வேற யார் கைக்கும் போகாதுன்னு அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா வெறித்தனமாக விளையாடுறாருங்க. சிக்ஸர்லாம் அந்த பழைய விண்டேஜ் dhoni வின்னு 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 வின்னில் பறக்கும் இல்லையா, அந்த மாதிரி அடிக்கிறார். ஒரு காட்டா மாதிரி அவுட் ஆஃப் ஆருக்கு போய் விழுகுதுங்க. இதே மாதிரி இன்னொரு பக்கம் இப்போ மாஸ்டர் லீக் தொடர் நடந்துகிட்டு இருக்கு. Australia, South Africa and team India. Team இந்தியாவில் சச்சின் டெண்டுல்கர் கேப்டனாக இருக்காரு, வைஸ் கேப்டனாக யுவி இருக்காருங்க. அடிச்சு நேற்று செமிஃபைனல் நடந்தது ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக பொழந்து எடுத்துட்டாங்க என்று சொல்லாங்க. 7 பந்தில் 7 சிக்ஸரு, என்னம்மா அடிக்கிறாருங்க yuvraj singh. வெளுத்து விட்டாப்புல மனுஷன். அதாவது பழைய விண்டேஜ் yuvraj சிங்கா இருக்காரு. ஓகே, அவர் தான் இந்த சிக்ஸர் ஆரம்பிச்சது. T20 ஃபார்மேட்டை ஆரம்பிச்சு விட்டதே இவர் தாங்க. அந்த 6 பந்தில் 6 சிக்ஸர் அடிக்கும் போது தான் அந்த T20 format வைப்பே ஏறிச்சு எகிரிச்சு என்றே சொல்லலாம். இந்த சூழலில் dhoniக்கு ரொம்ப பிடிச்சிருச்சுங்க. ஏஜ் மேட்ரே கிடையாது. அதாவது IPL நல்லா புரிஞ்சுக்குங்க, 41 வயசுல தான் அந்த பிரவீன் தாம்பே வந்துட்டு உள்ள வந்தாரு. அதே மாதிரி பியூஷ் சாவ்லாவும் 42 வயசு வரை விளையாண்டாரு. அதே மாதிரி 13 வயசுல சூரியவம்சி ஆர்ஆர் டீம்ல பிக் பண்ணியிருக்காங்க. ஓகேவா, இந்த வருடம் இப்படி ஏஜ் எல்லாம் வந்துட்டு மேட்ரே கிடையாது. திறமை இருக்கா அங்க வந்துட்டு IPL போகுங்க. அந்த மாதிரி தான் dhoniக்கு இவரோட விளையாட்டு ரொம்ப பிடிச்சிருச்சுங்க. நீங்க போய் பாருங்க ஹைலைட்ஸ், அதாவது மாஸ்டர் லீக் தொடர்னு அடிச்சு பாருங்க. yuvraj singh என்ன அடி அடிச்சிருக்காருங்க. அதாவது வேற மாதிரி விளையாடுறாருங்க. அக்ரூட்டா விளையாடுறாரு. அந்த சிக்ஸர் அடிக்கும்போது லூஸ் ஹேண்டில் பண்ணுங்க, அப்படி லூஸ் ஹேண்டில் பண்ணி அடிக்கிறாரு பாருங்க, செம்ம. இது dhoniக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. நீங்க வந்துருங்க யுவி, அதாவது டெஃபினட்டா நீங்க இந்த வருடம் சென்னை டீம்ல விளையாடுறீங்க, உங்களால அது முடியுமா அப்படின்னு அவர்கிட்ட கேட்க, ஏன்னா IPL வந்துட்டு பிசினஸ் கேம் தான். ஓகேவா, இந்த மாதிரி பிராண்ட் பிளேயர் வரும்போது இன்னும் அதோட வேல்யூ கூடும். dhoni வந்துட்டு ஐசிசியிடம் கேட்டு, ஏன்னா பிசிஐ ஐசிசி ரெண்டுமே ஒன்று தான். ஏன்னா ஐசிசி தலைவரே வந்துட்டு ஜெய்சா தான், இந்திய கட்டுப்பாட்டுக்குள்ள தான் cricket டே இருக்கு ஓவரால். ஓகே, இந்த சூழல்ல dhoni csk team management கேட்டிருக்காங்க. ஏன்னா மீதி ஒரு 2 கோடி பிரைஸ் மணி இருக்கு சென்னை கிட்ட, யுவியை வந்துட்டு நாங்கள் எடுத்துக்கிறோம்னு யுவியும் ஓகே பண்ணியிருக்காருங்க.
பட் இந்த சூழலில் பிளேயிங் லெவனில் யுவி மிடில் ஆர்டரில் விளையாட அதிகபட்சம் வாய்ப்புள்ளது என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. அண்ட் மேலும் இந்த மாஸ்டர் லீக் தொடரில் வந்துட்டு விக்கெட்டும் அள்ளியிருக்காரு. ஒரு 12 விக்கெட் எடுத்திருக்காரு, ஒரு 35 சிக்ஸர் வீசியிருக்காரு. தேவை என்ன IPL பொறுத்தவரை dhoni எப்போதுமே சொல்கிற மந்திரம், ஒரு 10 பந்து பிடிச்சா அவன் வந்துட்டு ஒரு 4 சிக்ஸராக அடிக்கணும், அப்போ தான் வந்துட்டு T20 ஃபார்மேட்டுக்கு அடாப்ட் அப்படின்னு பாருங்க. அந்த எபிலிட்டி இவர்கிட்ட இருக்கு. நீங்கள் வாங்க யுவின்ட்டாரு, சரிங்க தலைன்னு இவரும் சொல்லிட்டாரு. அப்போ வந்துட்டு நினச்சி பாருங்க, இங்கிட்டு தலை இங்கிட்டு தளபதி, வேற மாதிரி சம்பவம் இருக்க போகிறது என்று சொல்லலாம். யுவி வந்துட்டாலே சிக்ஸர் வான வெடிக்க அது வேற லெவலுங்க. பட் யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில் 40 வயசுல யுவி சென்னை டீமில் விளையாட போறார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. இந்த வருடம் IPL CSK மோத போகிற முதல் மேட்ச் வந்துட்டு எம்ஐ டீமுக்கு எதிராகவும் எம்ஐ டீம்லாம் ஆடி இருக்காரு yuvraj singh. ஓகேவா? இப்போ csk டீம்ல இறங்கி செய்வாரா நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே.